நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸில் இருக்கோம், எங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி நம்மிடத்தில் வந்து கேட்கின்றனர். நண்பர்களே, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். இப்போது விட்டுக்கிறது வந்து ஜஸ்ட்டு வந்து நேமு ப்ளஸ்ஸு மார்க் ஷீட்டு, எவ்வளோ மார்க்கு அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, இதுதான் வந்து தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் இருக்குது, வெயிட்டேஜ் மார்க் இருக்குது, ஓகேங்களா? அதேமாதிரி இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க ஒரு மெரிட் லிஸ்ட்டு வந்து தயார் பண்ணுவாங்க. சரிங்களா? கம்யூனிட்டி வைஸாக மெரிட் லிஸ்ட்டு வந்து தயார் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து நமக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? நீங்கள் எண்பது ப்ளஸில் இருந்தாலும் சரி, எழுபது ப்ளஸில் இருந்தாலும் சரி, அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இடஒதுக்கீடு வந்து பிரியும் போது தான் நமக்கு வந்து போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது தெரிய வரும் நண்பர்களே. எனவே தயவுசெய்து அவங்க அந்த மெரிட் லிஸ்ட் தயார் பண்ணுற வரைக்கும் நாம் கொஞ்சம் கண்டிப்பாக பொறுமையை கடைபிடிக்கணும். ஏன்னா வந்து அதிக மார்க் எடுத்து போஸ்டிங் கிடைக்காத இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, குறைவான மார்க் எடுத்து போஸ்டிங் போனவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா அதுக்கு இடஒதுக்கீடு. சரிங்களா? அந்த இடஒதுக்கீடுல அந்த நபர் வந்து இல்லைன்னா அது வந்து அது இன்னொரு ஆளுக்கு போகும், அது வந்து நமக்கு போஸ்டிங் கிடைக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதேமாதிரி கீழே அந்த கிரேஸ் மார்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் முடித்தவங்களாம் வந்து அஞ்சு மார்க்கு ப்ளஸ் பண்ணும்போது சராசரியாக அவங்க மேலே ஏறிடுவாங்க. சரிங்களா? அதால் வந்து எதையுமே வந்து அவங்க லிஸ்ட்டு வந்து தயார் பண்ணட்டும், நிச்சயம் அடுத்த வாரத்துக்குள்ளே ஏதோ ஒரு முடிவு கிடைக்கும். சரிங்களா? அதால் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லணும்னா ஒரு தொண்ணூறு மார்க்குக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இது வந்து பார்த்தோன்னா எல்லா கம்யூனிட்டிஸுக்குமே நான் சொல்கிறேன். சரிங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கு அல்லது அதுக்கு அடுத்த வீக்கு வந்து அதுக்கான அந்த லிஸ்ட்டு வந்து நமக்கு வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம், பொறுத்திருக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, தயவுசெய்து இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்படுத்தி கொள்ள முடியும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.